சொல்லுப்பா. ம்
இல்லப்பா, இந்த saattai duraimurugan வந்து ஏதோ அசிங்கமா பேசிட்டு இருக்காப்புல.
ம்.
இது குறித்து ஏதாவது பேசி போடலாம்ல. என்ன அவங்க?
இது இந்த தமிழினத்தை பாதுகாக்கிறேன்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியோட கொள்கையை வந்து பரப்புறதுக்கு உலகத்திலேயே மிக சிறந்த கொள்கை பரப்பு செயலாளர் யாரு? ஒரு சாட்டையா? சாட்டையை பத்தி நான் வீடியோ பண்ணுமா? எங்க தளபதி எங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த 2000 ஒரு நிமிஷம், அதுதான் வீடியோ. தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நான் உண்மையிலேயே வந்து ஒரு சாட்டையை பத்தி பேச போறதில்லை. ஏன்னா அது வந்து நம்மளோட வேலையும் கிடையாது. நம்ம தம்பிகளுக்கு, அதாவது அவரை பத்தி அவர் போடுற வீடியோக்கும் அவரோட ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்ல, போய் கமெண்ட்ஸ்லயோ அவரை பத்தி பேசுறதோ தயவு செய்து விட்டுருங்க. ஏன்னா அவர் மட்டும் இல்லை, திமுக என்ற தீய சக்தி அவங்க பண்ற ஊழலையும் நடக்கிற போராட்டங்களையும் மக்கள் மத்தியில நம்ம அதிகமா பேசிட்டு இருக்கோம். இதை திசை திருப்பி இந்த மாதிரி எலிகள், யாரு சாட்டை மாதிரி பெருச்சாளிகளை வந்து உள்ள விட்டுருக்காங்க இந்த நாட்டுக்குள்ள, அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள. அது நல்லா புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அவங்க என்ன பண்றாங்க, எனி டைம் என்ன பேசுறது. இவர் வந்து அதாவது ஒரு கட்சியோட கொள்கையை பரப்பணும், ஆனா மற்ற கட்சி தலைவர்களை இழிவா பேசுறதும், அவங்கள வந்து அவங்களோட குடும்பங்களை ரொம்ப இழிவா பேசுறதும், அசிங்க அசிங்கமா பேசுறதும், இந்த விசில்ன்ற வார்த்தைக்கு ரொம்ப தப்பான, அதுவும் பெண் அந்த என்ன சொல்றதுன்னே தெரியல, அதாவது அவ்வளோ அசிங்கமா அதை வந்து பரப்புறாங்க. இதுதான் வந்து அவங்களோட வேலை, இந்த பெருச்சாளிகளோட வேலை தான். ஆனா நம்ம தளபதி வந்து கிளியரா சொல்லியிருக்காரு, மக்களுடைய பிரச்சனைக்காக போராடுங்க, குரல் கொடுங்க, அதுக்காக பேசுங்க, அதுக்காக வீடியோ போடுங்க, அதுக்காக போய் ரோட்ல நின்று ஃபைட் பண்ணுங்க, மீன்ஸ் அறவழி போராட்டங்களை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் நம்மளுக்கு தெளிவா சொல்லியிருக்காரு. நம்முடைய பொறுப்பாளர்களும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தொண்டர்கள் ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி பெருச்சாளிகள் போடுற வீடியோக்களுக்கு அதுக்கு போய் ரியாக்ட் பண்றது, அவங்கள பத்தி பேசுறது, இந்த மாதிரி நம்ம நிறைய நேரங்களை வீணடிக்கிறோமோன்னு ஒரு பயம் வருது. அதை வேண்டாம். நல்லா பாத்தீங்கன்னா மணல் கொள்ளையில இருந்து இப்போ ஒரு வீடியோ பிளிக்ஸ் வீடியோவை கிளியரா முகிலன் அவரை பத்தி உங்களுக்கு தெரியும், அதை பாருங்க.
இங்க பழனியாண்டி மட்டும் இல்லை, கரூர்ல விஜயபாஸ்கர் இருக்காரு, அவங்க அப்பா பேர்ல குவாரி இருக்கு.
ம் ம் ஓகே.
அண்ணாமலை இருக்காரு, அவங்க அக்கா வீட்டுக்கார பேர்ல குவாரி இருக்கு.
மச்சான் பேர்ல குவாரி இருக்கு.
ஆமா, புதுக்கோட்டையில வந்து விஜயபாஸ்கருடைய அப்பா பேர்ல அமைச்சர், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கருடைய பேர்ல இருக்குது. இங்க மூர்த்தி இருக்காரு, அவர் குடும்பத்து பேர்ல பல குவாரி இருக்குது. தளபதியுடைய இடத்துல மதுரை திருமால் கிராமத்துல அவங்க இடத்த இன்னொருத்தருக்கு லீஸ் கொடுத்து குவாரியை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. மாணிக் தாகூர் இருக்காரு.
I think நம்ம இவரு அழகிரியோடைய பேர்லயும் குவாரி, அழகிரி ஃபேமிலி.
ஆமா, அழகிரியுடைய பையன் பேர்ல ஒலிம்பியா கிரானைட், தயாளகிரி பேர்ல ஒலிம்பியா கிரானைட்டு.
ம் ஒலிம்பியா
இன்னைக்கு பிஜேபி தலைவராக இருக்கக்கூடிய அன்புக்குரிய நயினார் நாகேந்திரனுடைய இதுல கிரானைட் குவாரி, அவர் பையன் பேர்ல பாலாஜி, நயினார் பாலாஜி பேர்ல கல்குவாரி இப்ப கூட எங்க ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் கேட்டிருக்காங்க.
நான் இந்த
இப்படி எல்லாமே குவாரி ஆட்கள். அதனால இவங்க யார் என்னன்னு கேட்டீங்கன்னா யாரும் இதற்காக உறுதியாக குரல் கொடுக்க மாட்டார்கள், பேச மாட்டார்கள். விஜய் வந்து கரூர்ல பேசினார். கரூர்ல பேசும் பொழுது கல்குவாரி பிரச்சனை பற்றி பேசினார். அப்படி அதை விவாத பொருளை ஒரு பயம் கூட ஆக்கல, ஒரு பயம் கூட.
கரெக்ட்
விஜய் வந்து 10 ரூபா பாட்டு பாடினாரு அப்படின்னு மட்டும் செய்தி ஆக்குனாங்க. கல்குவாரி பத்தி பேசினாரே கரூர்ல, மணல் கொள்ளை பத்தி பேசினாரே, அதன் மீது எங்காச்சும் விவாதம் இருக்கான்னு கேட்டா ஒரு கட்சிக்காரன் கட்சியை ஆதரிக்கிற ஒருத்தர் வாய் திறந்து பேசல. நாம் எல்லோரும் பேசணும். நாம் ஊதுகின்ற சங்கை ஊதிக்கிட்டே இருக்கிறோம்.
விசிலை.
ஆமா, ஊதுகின்ற சங்கை ஊதிக்கிட்டே இருக்கோம். சகாய் சார் ஆய்வு பண்ணார். மதுரை மாவட்டத்தில் மட்டும் 80 குவாரிகள்ல 1,13,000 கோடி ஒரு மாவட்டத்தில். திமுகவுடைய
பாருங்க மக்களே, இந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை மக்கள் கிட்ட கொண்டு போங்க, மக்கள் இதை பார்க்கணும். முகிலன் அவர் வந்து அவரை பத்தி சின்னதாக சொல்லணும்னா, அவர் ஒரு போராளி, வளங்கள் கொள்ளைக்கு எதிராக நிறைய குரல் கொடுத்து சிறைக்கெல்லாம் சென்றிருக்காரு. இப்ப கடந்த வருடங்களா வந்து அவரை மீடியாக்கள்ல வந்து மறைக்கப்பட்டிருக்கு, மீடியாக்களை காமிக்க மாட்டாங்க நியூஸ்ல. நம்ம வந்து சில போராட்டங்கள், ஜல்லிக்கட்டு, ஸ்டெர்லைட் இந்த மாதிரி போராட்டங்கள்ல கலந்து கொள்ளும் போது அவரை பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ வந்து அவர் மீடியாக்கள் காட்ட மாட்டாங்க. ஆனால் இன்னுக்கும் அவர் வந்து முன்னாடி வந்து யூடியூப் சேனல்ல வந்து பண்ணியிருக்காரு, பேட்டி கொடுத்துருக்காரு. அவரோட முழு வீடியோ இருக்கு, நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், அதை பாருங்க. உண்மையிலே இது போன்ற விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போங்க. இந்த திமுக தீய சக்தி குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கு இந்த பெருச்சாளிகளை வந்து விடுறாங்க. அவங்களுக்கு வந்து பதிலே சொல்லாதீங்க, அவங்க பார்க்கவும் பார்க்காதீங்க. அவங்க வேலை என்னன்னா நம்மளை வந்து தூண்டி விடணும், நம்மளை வந்து அவங்கள மாதிரி பேச வைக்கணும். இதுதான் அவங்களுடைய இது. அதே மாதிரி மக்கள் பிரச்சனையை வந்து பார்க்கக்கூடாது. எனி டைம் இந்த மாதிரி பிசர்களை வந்து பார்த்துட்டு இருக்கணும். நடக்கிற பிரச்சனைகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போயிடுறாங்க. இதெல்லாம் தடுக்கணும், இதெல்லாம் வந்து நம்ம திசை திருப்பணுன்றதுக்காக பண்றாங்க. தயவு செய்து நம்ம இன்னும் அதிகமாக இல்லை, எலெக்ஷனுக்கு வந்து இன்னும் 2 மாதங்கள் கூட கிடையாது. அதனால தயவு செய்து வந்து மக்கள் பணியில இறங்குங்க, கட்சி பணியில இறங்குங்க. உங்க பகுதியில போயிட்டு தளபதி எடுத்து சொல்லுங்க. இப்ப இன்னும் மிக விரைவில் வந்து நம்மளுடைய தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிடுவாங்க. வந்து நம்மளுடைய அறிக்கையை வந்து கொண்டு போய் சேருங்க மக்கள்கிட்ட. இதுதான் நம்மளுடைய முக்கிய பணியா இருக்கணும். இன்னும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.